prawn biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஜீரக சம்பா prawn biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ எல்லா ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசியை 3 தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இப்போது ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவு நெய் போட்டு அதில் நான் நைட்டே வாஷ் பண்ணி மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருக்க ப்ரான்ஸை ஒரு 2 மினிட்ஸ் சாட்டே பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ அதே பேனில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ரெண்டும் சேர்த்துட்டு நம்ம எப்போவுமே ஆட் பண்ணுற மாதிரி ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே சேர்த்துக்கணும். கல்பாசி எல்லாமே சேர்த்துக்கணும். உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா சின்ன ஜீரகம், ஷா ஜீரகம்னு சொல்லுவோம், அது ஆட் பண்ணுங்கள். அது இன்னும் ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ அதில் நம்ம ஒரு பச்சை மிளகாயும் 1.5 பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா சாட்டே பண்ணிக்கணும். ஆக்சுவலாக வெங்காயம் இன்னும் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும். பட் டைம் இல்லாததுனால ஓரளவு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்த உடனேயே மல்லி இலை, புதினா இலை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1.5 டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். என்னோடய பசங்களுக்கு நான் மிளகாய் கம்மியாக தான் ஆட் பண்ணுவேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, ஈகிள் பிரியாணி மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் வச்சு சிம்மில் வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி ஆகிடும். ஆக்சுவலாக மட்டன் சிக்கன் சேர்க்குறா இருந்தால் இந்த டைமில் சேர்த்துருக்கணும். நம்ம ப்ரான்ஸ்னால ஜஸ்ட் அதை மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன்னா அரை மூடி தேங்காவை நல்லா அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி 3 பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதாவது 3 கப் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன், சாரி. இப்போது 1 கப் அரிசிக்கு 3 கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஊற வச்சுருக்க ரைஸு, அப்புறம் ஆல்ரெடி நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல ப்ரான்ஸ், அதையும் சேர்த்துக்கிட்டு இந்த டைம் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. அரை மூடி லெமனில் ஒரு 5 to 6 சொட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில், ரொம்ப சிம்லேயும் இல்லாமல் ரொம்ப ஹைலேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சாலே இந்த மாதிரி வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இன்னும் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிட்டு அதையும் மூடி வச்சு இப்போ சிம்மில் வச்சிடணும். வச்சு மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சு மூடணும், அதாவது டம் ப்ராசஸ். மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 8 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி கொஞ்சம் குலைவாக தான் செஞ்சேன் பசங்களுக்கு.